ஹலோ வியூவர்ஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம முள்ளங்கியை பற்றின நிறைய விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே முள்ளங்கி பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய காய். பெரும்பான்மையானோர் பார்த்திங்கன்னா முள்ளங்கியை வந்து விரும்புறது கிடையாது. ஆனால் முள்ளங்கியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இனி நீங்கள் யாருமே முள்ளங்கியை வந்து அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த வகையில் முள்ளங்கியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றியும் என்னென்ன வகைகளில் நம்மளுடைய உடலை அது பேணி பராமரிக்குது அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீர்ச்சத்து நிறைந்து இருக்கக்கூடிய முள்ளங்கியை தினமுமே நீங்கள் சாப்பிட்றதுனால நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல சிறுநீரக செயல்பாட்டை அதிகரித்து கொடுக்கறதுல முக்கிய பங்கு இந்த முள்ளங்கி தான் எடுத்துக்குது. ஏன்னா முள்ளங்கி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நீர்ச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய காய். ஸோ தண்ணீர் அதிகம் அருந்தாமல் இருக்கிறதுனால தான் உப்புத்தன்மை அதிகமாகி நம்முடைய சிறுநீரகத்தில் உப்பானது வந்து சேகரிக்குது, அதாவது உப்புக்கல்லானது உருவாகுது. நம்முடைய உடலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நீரை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி நம்ம நீர் அதிகம் அருந்தாமல் இருந்தோம்னா உப்புத்தன்மை அதிகமாகி இருக்கக்கூடிய நீரெல்லாம் வந்து குடித்து இது வந்து பார்த்திங்கன்னா கற்களை வந்து உருவாக்கிடுது. சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறத தடுக்கிறதுக்கு முள்ளங்கி தாங்க பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா முள்ளங்கி சிறுநீரக கற்களை உருவாவதே வந்து தடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அந்த கற்களை வந்து கரைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். தினமுமே நீங்கள் முள்ளங்கியை வந்து ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அந்த கற்கள் கரைந்து சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து செயல்பட இருக்கும். முள்ளங்கி பார்த்திங்கன்னா ஒரு வேர்க்காய்னு சொல்லுவாங்க, பூமிக்கு அடியிலேருந்து வரக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட இந்த காயில் அதிகமான நீர்ச்சத்து இருக்கிறது இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக நீங்கள் வந்து காத்துக்கிட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான இயற்கை காய்கறிகளை அதிகமாக உணவில் வந்து எடுத்துக்கோங்க. காய்கறிகள்லேயே உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைச்சிடும். இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் சாப்பிடணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. காய்கறிகளில் பல வகை இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த முள்ளங்கி. இந்த முள்ளங்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு காய். முள்ளங்கி சாப்பிட்றதுனால செரிமானம் நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முள்ளங்கி அப்படின்ற மாதிரி சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்லனாலும் ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது முள்ளங்கியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சாம்பாரில் போட்டோ, சட்னியாவோ, ஜூஸ் அடிச்சோ, நீங்கள் எப்படி உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ பொரியல் பண்ணியோ, உங்களுக்கு எப்படியெல்லாம் அதை எடுத்துக்கணும்னு தோணுதோ அப்படிலாம் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது, செரிமானத்துக்கு உதவியாக இருக்குங்க. ஏன்னா முள்ளங்கியில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. செரிமான அமைப்பை வந்து சீராக வச்சுருக்கோம். முள்ளங்கி நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் அதிகப்படியான இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து செரிமான செயற்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து தடுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பித்த நீர் உற்பத்தியை வந்து சீராக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் மற்றும் பித்தப்பையை வந்து பாதுகாக்குதுங்க. மேலும் இந்த உடலில் நீர் தேக்கம் அடைவதை வந்து தடுக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்களும் முள்ளங்கி வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முள்ளங்கி பிடிக்குமா? மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முள்ளங்கி உங்களுக்கு பிடிக்கும்னா கூடவே மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அடுத்ததாக இந்த முள்ளங்கி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்குதுங்க. நம்ம கல்லீரல் நல்லா செயல்படணும் அப்படின்றதுக்காக நிறைய மருத்துவமனைகளுக்கு போய் நிறைய மருந்துகள் வாங்கி சாப்பிட்றோம். அதெல்லாம் விட முள்ளங்கி ஒரு எளிமையான ஒரு காய்கறி தாங்க. எல்லா சீசன்லையும் கிடைக்கக்கூடியது தான். வாங்கி மறக்காமல் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இந்த முள்ளங்கி கல்லீரல் ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களுமே வந்து பெற்றிருக்கு. அதோடு பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய காயும் இதுதான். அது அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால கல்லீரலில் இருந்து நச்சுக்களை வந்து வெளியேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். மேலும் முள்ளங்கியில் இருக்கக்கூடிய என்சைம்கள் கல்லீரலில் கொழுப்பு படிவதை வந்து தடுக்கும். ஸோ முள்ளங்கியை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாத்தையுமே நீக்கி வீக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். கல்லீரலுடைய செயல்பாட்டை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். அதனால் கல்லீரல் வந்து நல்லா இயங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை முள்ளங்கி எடுத்துக்கோங்க. மேலும் இந்த காயில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது. விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய காய் தான் முள்ளங்கி. இதில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்களானது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஏற்படக்கூடிய சேதத்தை எல்லாமே தடுத்து நோய் தொற்றுக்களை வந்து எதிர்த்து வந்து போராடுது. அதனால் முள்ளங்கியை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது நெஞ்சில் தேங்கி இருக்கக்கூடிய சளியை கூட முறித்து கொடுக்கும். உடனடியாக நிவாரணத்தை தருங்க. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஏன்னா முள்ளங்கியில் கலோரிகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது, உணவில் நீங்கள் சேர்த்துட்டு வரும் பொழுது உடல் எடை வந்து விரைவாகவே வந்து குறையும். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர் மற்றும் நார்ச்சத்து உங்களுடைய வயிற்றில் நீண்ட நேரம் வந்து நிறைவாக வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி சாப்பிடாம இருக்கலாம். இதனால் எடை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் சர்க்கரையினுடைய அளவையும் சீராக்கி கொடுக்கறதுல முள்ளங்கி ரொம்ப மிகப்பெரிய பங்கு எடுத்துக்குதுங்க. முள்ளங்கியில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ஸோ பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தேவையான ஒன்று. இதனால உங்களுக்கு ரத்த அழுத்தம், ரத்த ஓட்டத்தை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் உதவியாக இருக்குது. ஸோ உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாம் முள்ளங்கி வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முள்ளங்கியில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஆனது பார்த்திங்கன்னா ரத்த நாளங்களை வந்து தளர்த்தி கொடுத்து ரத்த ஓட்டத்தை வந்து நல்லாக்கி கொடுக்கும். அதோடு உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்களுடைய அபாயத்தை வந்து குறைச்சும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களாம் வந்து தாராளமாக முள்ளங்கி வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நிறைய சத்துக்கள் இந்த முள்ளங்கியில் இருக்குங்க. ஏன்னா முள்ளங்கியில் தான் நிறைய நீர் சத்து இருக்குது. நம்ம உடல் வந்து பொலிவாக இருக்கணும் அப்படின்னா தேவையான அளவுக்கு நீர் சத்தும் அவசியமானது. ஸோ இந்த நீர் சத்தானது சருமத்தை நீரோட்டமாக வந்து வச்சுருக்கும். அதே நேரம் விட்டமின் சி ஆனது அதிகமாக இருக்குது. கொலஜான்ஸ் உற்பத்தியை வந்து ஊக்குவித்து கொடுக்குது.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, ஜிங்க், பாஸ்பரஸ் மற்றும் சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுனால சரும செல்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளி, பிம்பிள் இதெல்லாமே வந்து தடுத்துரும். ஸோ முகப்பரு அப்படின்றது கண்டிப்பாக வரவே வராது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய உடலில் வீக்கம் ஏற்படுது அப்படின்னா அந்த வீக்கத்தை எதிர்த்து போராடுறதுக்கு முள்ளங்கி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா முள்ளங்கியிலே தான் அந்தோசைனிகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. ஸோ வீக்கம், மன அழுத்தம் இதை ரெண்டையுமே எதிர்த்து போராடுறதுக்கு இது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மூட்டு வலி மற்றும் பிற இன்ஃப்ளேட்டரி போன்ற பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் கொடுக்குதுங்க. இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களுக்கு முள்ளங்கி வந்து பயன்படுது. காய்கறிகள்லேயே முள்ளங்கியில் தாங்க வெள்ளரிக்காயிலையும் பார்த்திங்கன்னா அதிக அளவு நீர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நூறு கிராம் முள்ளங்கி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு சதவீதம் நீர்ச்சத்து தாங்க இருக்குது. ஸோ இந்த முள்ளங்கியை யாரெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, யார் சாப்பிட்டா பக்க விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முள்ளங்கியில் ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்றதுக்காக எல்லாரும் வந்து சாப்பிடக்கூடாது இல்லையா? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முள்ளங்கியை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளங்கிலே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதோட நிறம் மற்றும் வடிவம் இதெல்லாம் பொறுத்து பல வகைகள் இருக்கும். பொதுவாக முள்ளங்கி அப்படின்னா நம்ம வெள்ளை நிற முள்ளங்கியை வந்து பார்த்துருப்போம். அதை தாண்டி சிவப்பு நிற முள்ளங்கி இருக்குது, டைகான் முள்ளங்கி இருக்குது. முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய இதயத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த முள்ளங்கியை சாப்பிடும் பொழுது புற்றுநோயினுடைய எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குங்க. முள்ளங்கியில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிக அளவு இருக்கிறதுனால இந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல், பெருங்குடல், கர்ப்பப்பைவாய், புரோட்டேஸ்ட்டு, நுரையீரல் புற்றுநோய்களிலிருந்து உங்களையெல்லாம் காத்து கொடுக்கும். ஸோ முள்ளங்கியை இலைச்சாறு இருக்கும் இல்லையா, அது வந்து சாப்பிட்டு வரும் பொழுது குறிப்பிட்ட ஒரு மார்பக புற்றுநோய் உயிரணுக்களுடைய வளர்ச்சியை வந்து தடுக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த முள்ளங்கி ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஒரு சிறந்த நிவாரணம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய முள்ளங்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சாப்பிட்றத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில பிரச்சனை உல இருக்கக்கூடியவங்க முள்ளங்கி எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு பக்க விளைவுகளானது ஏற்படலாம். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இரவு நேரத்தில் முள்ளங்கி சாப்பிட்றத கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். இல்லைன்னா வயிற்று பிரச்சனைகள், இரைப்பை பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். தூக்கமும் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். இதனால் நீங்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. அதே போல் சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதிக நீர்ச்சத்து கொண்ட முள்ளங்கியை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு லெவலாக தான் நீங்கள் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இந்த முள்ளங்கியில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ஸோ சிறுநீரகத்துக்கு வந்து பொட்டாசியம் அதிகமாக கொடுக்கறது நல்லது கிடையாது. ஸோ சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஒரு அளவாக வந்து எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து முள்ளங்கியை பார்த்து தான் எடுத்துக்கணும். அதே போல் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்களும் இந்த முள்ளங்கியை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தானது.
ஆஸ்துமா நோயாளிகள், சளி பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் அதிகமாக எடுத்துக்காதீங்க, தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா குளிர்ச்சித்தன்மை கொண்ட காயின்னு சொல்லுவாங்க முள்ளங்கியை. இதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது சளி, இருமல் பிரச்சனை இதெல்லாம் வந்து அதிகமாகும். அதனால் அதனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். நீங்கள் எல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்றது கிடையாதுங்க. அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஒரு அளவாக தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி காய்கறிகளை பயன்படுத்தக்கூடிய முறைகளும் அதனுடைய ஆரோக்கிய பண்புகளையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நோய் இல்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ முடியும். நல்லதே சாப்பிடுவோம், நலமோடு வாழ்வோம். இந்த ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் எல்லாருமே வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக எல்லாரோடையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.